நவம்பர் 20 நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் படைப்பாளி செல்மா லெகர்லாவ் பிறந்த தினம். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற பெண்மணியும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த படைப்பாளியுமான செல்மா பிறந்த தினம் இன்று. சுவீடன் நாட்டில் வார்ம்லேண்டர் நகரில் 1858ல் பிறந்தார். இடுப்பில் காயத்துடன் பிறந்தவர் செல்மா. ஸ்டாக்ஹோம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் டாக்டர் பட்டம் பெற்றார். ஆசிரியர் பயிற்சியில் கல்லூரியில் பட்டம் பெற்றார். லென்ஸ்க்ரோனா நகரப் பள்ளியில் ஆசிரியராக 1885 சேர்ந்தார். ஆசிரியர் பணிக்கு இடையே கோஸ்டா பெர்லிங் சகா என்ற தனது முதல் நாவலை எழுதினார். தனது படைப்புகளுக்கு கருத்துக்களை சேகரிக்க இத்தாலிக்கு சென்றவர் ஆண்டிகிரேஸ்டிஸ் மிராக்லர் என்ற புத்தகத்தை எழுதினார். 1902 வெளிவந்த ஜெருசலம் என்ற நூல் அமோக வரவேற்பை பெற்றது. பள்ளி குழந்தைகளுக்காக the wonderful adventure of Nils என்ற நூலை எழுதினார். இது உலக அளவில் குழந்தைகளால் மிகவும் விரும்பப்படும் புத்தகம் என்ற பெருமை பெற்றது. சுவீடன் இலக்கிய கழகத்தின் தங்கப் பதக்கத்தை 1904ல் பெற்றார். 1907ல் உப்சலா பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. ஜெருசலம் நகரில் ஒரு தெருவுக்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இலக்கியத்துக்கான நோபல் பரிசை 1909ல் பெற்றார். எளிமையான குடும்பத்தில் பிறந்து வறுமையை வென்று சுய முயற்சியாலும் அபார திறமையாலும் உலக புகழ்பெற்ற படைப்பாளியான செல்மா 1940ல் மறைந்தார்.